thirukural. இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 2 வான் சிறப்பு. குறள் 15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விளக்கம்: பெய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை; மழையில்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்குத் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும்.
கதை: மழையின் இரட்டை முகம். ராமுவின் கிராமம் ஒரு காலத்தில் பசுமையாக இருந்தது. மழை நல்ல அளவில் பெய்ததால் வயல்கள் வளமாக இருந்தன. ஆனால் ஒரு வருடம் மழை பெய்யாததால் வறட்சி ஏற்பட்டது. வயல்கள் வாடி, மரங்கள் உலர்ந்து, கிராமத்தார் துன்புற்றனர். அப்போது ஒரு மந்திர மழைத்துளி தோன்றி, "நான் உங்கள் நண்பன், ஆனால் அதிகமாக வந்தால் வெள்ளம், குறைவாக வந்தால் வறட்சி" என்று விளக்கியது. ராமு புரிந்து கொண்டான். மழையை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டுமென அவன் கிராமத்தாருடன் சேர்ந்து மரங்கள் நட்டான். மழைநீர் சேமிப்பதற்கு குளங்கள் தோண்டினான். சில நாட்களில் அதிகமோ குறைவோ இல்லாமல் மழை சீராகப் பெய்தது. கிராமம் மீண்டும் பசுமையாகி எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர். பாடம்: மழை வாழ்வின் அடிப்படை. அதை மதித்து சமநிலையோடு வாழ்வோம்.